ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இது வந்து ஆன்லைனில் வாங்கி வச்ச ரோஸு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த இதுலேயும் பாருங்கள், 4 முட்டு விட்டுருக்கு. ஒரு தளிர்லேயும் 4 முட்டு விட்டுருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இயற்கை உரம் தான். இந்த பன்னீர் ரோஸையும் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம இது rain lilly வாங்கியிருந்தோம்ல கேசவர்த்தினியோட, அதைத்தான் இப்போ என்ன செய்ய போகிறோம், நம்ம நடவு பண்ணி விட போகிறோம். அதைத்தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன செய்யுங்க, வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஜோதி ஃபார்மிங்கை லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் நான் போடுற வீடியோ வந்து உடனே கூட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இங்கே பாருங்க, மல்லிகைப்பூவில் எவ்வளோ மொட்டு விட்டுருக்குன்னு பாருங்கள். இந்த ரெண்டு இதையும் இந்த இது வந்து ஃப்ரிட்ஜில் வரும்ல அந்த டப்பா, அதை எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒன்றில் மல்லிச்செடியும் ஒன்றில் வந்து வெந்தயமும் போடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அது போக இந்த அமரில் இந்த கிள்ளி rain lilly இருந்துச்சு பாருங்கள், இந்த இதில் ஒன்று நட்டிருக்கேன், இதில் ஒன்று, இந்த பாருங்கள் இதில் ஒரு 4 இது நட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே குட்டி குட்டியாக இருந்துச்சு, அதே இதில் நட்டு வச்சுருக்கேன். அது போக விவர்ஸ், இந்த ரெயின் லில்லியோட இந்த பாருங்க இதே மாதிரி வந்துச்சு. இதை பிச்சு விட்டா உள்ளே வந்து இந்த பாருங்க, இது விதையா என்னன்னு தெரில, கமாண்டில் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இதே மாதிரி இருந்துச்சு. ஏற்கனவே ஒரு க்ரோ பேக்கில் போட்டு மண்ணை வச்சு மூடி வச்சுருக்கேன். இதே அதே மாதிரி போட்டுருவோன்னு பார்க்கேன். இந்த பாருங்க 4 இதை எடுத்து வச்சுருக்கேன். இது இந்த க்ரோ பேக்லேயே என்ன செஞ்சோம், ஏன்னா தண்ணி விட்டு இதில் மண்கலவை போட்டு 4 நாள் ஆச்சு பார்த்தீங்களா, அதனால் இதில் வந்து ஒரு 4 இதை ஊனி விடுவோன்னு பார்க்கேன். பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க கேட்டுனான்னு கொடுத்துருந்தேன், அவங்களுக்கு அதுக்குள்ளே பூத்துருச்சு. அதில் வந்து ஒயிட் கலர் பூத்துருக்கு. எனக்கு 5 கலர் இருக்குன்னு சொன்னாங்க. என்னென்ன கலர் வரும்னு தெரியல. ஒயிட் கலர் ஒன்று அவங்க வீட்டில் பூத்துருச்சு. நான் இப்போ தான் நடவே பண்ணுறேன். அவங்க கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நடவு பண்ணி வச்சு வளர விட்டு கொடுத்தேன். இன்னைக்கு தான் பார்த்தா அவங்க வீட்டில் பூ பூத்துருச்சு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த விதை போட்டு அந்த நிழலில் வச்சுருக்கேன் பாருங்கள். இது எத்தனை நாளில் தழுத்து வரும்னு தெரியல. எல்லா விதையும் போட்டாச்சு. அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு ஹார்வெஸ்ட் பூக்களாக இருக்குது. அதே நமக்கு இப்போ வந்து என்ன செய்வோம், ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், கொஞ்சம் மஞ்சள் கனகாமரம் எடுத்தாச்சு, கொஞ்சம் சிகப்பு கனகாமரம். இந்த ரோஸ் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது நாட்டு ரோஸு, இது நாட்டு ரோஸ்லேயே பன்னீர் ரோஸு. அதுபோல் நேற்றே பறிக்க வேண்டியது அடுக்கு மல்லிகைப்பூ, மறந்தே போயிட்டேன். இப்போ பறிச்சிருக்கேன். ரெண்டே ரெண்டு சங்குப்பூவு, கொஞ்சம் மல்லிகைப்பூவு, ஒரே ஒரு பாவக்காய் அது பெருசாக கிடந்திருக்கு இலைக்குள்ளக்க, அதையும் எடுத்துட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள்.
இங்கே பாருங்க விவர்ஸ், இதை கட் பண்ணி விட்டுருந்தோம்ல சுண்டக்காய் செடியை, இங்கே பாருங்கள், அதுக்கப்புறம் எவ்வளோ நல்லா பெரிய பெரிய இலையாக விட்டுருச்சுன்னு பாருங்கள். எல்லாத்துக்கும் காரணம் இயற்கை உரம் தான். கூடுமான வரைக்கும் இயற்கை உரம் கொடுங்க, செடி நல்லா சிறப்பாக வளரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜோதி ஃபார்மிங்கை நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.